காலையில் சமைக்க வேண்டியது நாங்கள் இப்போ சமைச்சிட்டு இருக்கிறோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாங்க.
இங்கே பாருங்க, காலையில் வந்து இந்த வாழைப்பூ பொரியல் சாம்பார் வைக்கலான்ட்டு நினச்சோம்.
ம். ஆமா.
காலையிலேருந்து ரெண்டு பேருமே சாப்பிடல.
சாப்பிடல.
மணி இப்போ ஆறே கால்.
ம்.
காலையில் பழைய சோறு குடிப்பா, அதுவும் குடிக்கல. மத்தியானம் சாப்பாடும் சாப்பிட்லைங்க.
ஆமா.
தோசை தான் சுட்ட சுட்டம் இல்லையா, வீடியோ போட்டோமா.
ஆமா. சாப்பிடும்போதே வந்து மத்தியானம் பன்னெண்டரை மணி ஒரு மணி இருக்கு. தோசையே அப்பதான் சாப்பிட்டோம்.
அதுவும் குழம்பு கூட இல்லை, வெறும் தோசையை தின்னோம்.
ஆமா. ம்.
அப்புறம் இப்போ பார்த்தா இப்போ தான் சாப்பாடே செய்கிறோம், ஆறே காலுக்கு தான் செய்கிறோம்.
செய்யறோம்.
காலையிலேருந்து சோறு திங்காமல் எப்படி தான் இருந்தோம்னே தெரியல, ரெண்டு பேருமே இருந்துட்டோம்.
சோறு. இன்னைக்கு நாள் எப்படி போயிருக்குது பாருங்க.
ஏன் அப்படி சாப்பிடாமே கிடந்தேன்னு தெரியலையே.
ம்.
குழந்தைக்குள்ள அப்புறம் எப்படி பால் இருக்குது?
ஏன் நைட்டு காலையில மதியானம் சாப்பாடு சாப்பிடாத சாப்பாடை இப்ப சாப்பிட்டுக்க வேண்டியதான்.
பைத்தியக்காரி. நான் பாருங்கள், எங்கள் எங்கள் அநியாயத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னாச்சு இந்த ஃபோனும் சதி பண்ணுதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
மெமரி ஃபுல்லாகி கட் ஆயிடுச்சு.
கட் ஆயிடுச்சு.
பேசிகிட்டு இருக்கும்போதே கட் ஆயிடுச்சு. என்ன காரணம்னால சாப்பிட்லன்னு எங்களுக்கே தெரியல.
எங்களுக்கு அதெல்லாம் ஆமா.
டைம் போனதே தெரியல, பசிக்கவும் இல்லை.
ஆமா, இன்னைக்கு என்னமோ பசியே இல்ல.
ஆமாம், வீடியோவும் அந்த அளவுக்கு ஒன்றும் கில்ட்டவும் இல்லை. பூரா மொக்க வீடியோ போட்டு வச்சுருக்கிறேன் நான்.
ஆ.
என்ன பண்ணனே தெரியல, எப்படி சாயந்தரம் ஆச்சுன்னு தெரியலங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இல்லாட்டி காலையில அந்த ஒன்பது பத்து மணிக்கும் போது வயிறு கவா கவாங்கும். பழைய சோறு இருக்கும், கரைச்சி குடிப்போம்.
ஆ ஆமாம்.
அப்புறம் டக்கு அடுத்து ப பன்னெண்டு மணி ஒரு மணி போல மத்தியானம் சாப்பாட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணி அதை சமைச்சிட்டு உங்களுக்கும் வீடியோ எடுத்துட்டு இருப்போம்.
ஆ ம் எத்தனை வீடியோ பண்ணியிருப்போம். இன்றைக்கி த தம்பியுமே ஆதிரன் குட்டியுமே எங்களை இன்றைக்கி எந்த தொந்தரவும் பண்ணல.
ம். ஆமா.
அவன் பாட்டு தூங்கிட்டே இருக்கிறான். ஆ அவனும் அழுகவும் இல்லை, ஒரு களை கையில் எடுத்து வச்சு எதுவுமே பண்ணல.
ஆமா. எடுத்து வச்சுட்டு இருக்க சொல்லுவான். ஆமா, குளிக்க வச்சு தூங்க வச்சா கம்முனு தூங்கிட்டு இருக்கான்.
நீ தொட்டலில் கூட தூங்கலைங்க, கட்டல்லையே தூங்கிட்டு இருக்கிறானுங்க.
ஆமா.
இது எனக்கு என்ன ஆச்சு இப்படி இன்றைக்கி என்ன ஆச்சுன்னு தெரியல எங்களுக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் உண்டா அப்படிங்கிற மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமா, சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ம்.